At the end of the day, we are supporting a productivity-based model, but we cannot.
இறுதியில் நாம் உற்பத்தியை அடிப்படையாக கொண்ட சம்பள முறைமைக்கே ஆதரவு வழங்குகின்றோம்.
And lastly, I would just like to say, when it comes to the issue of tea estate workers and this tea estate wage, as the largest union in the country, I assure you, I do not believe in the daily wage model.
எனினும் சுரண்டல்களுக்கு ஆதரவு வழங்கப் போவதில்லை. இறுதியாக ஒன்றை கூறுகின்றேன். தேயிலை தொழிலாளர்களின் பிரச்சினை தேயிலை துறையை இலங்கையில் பாரிய துறையாக உள்ளது. தோட்டத் தொழிலாளர்களின் சம்பளம் என்று வரும்போது நாளாந்தம் சம்பளம் வழங்கும் முறைமை தொடர்பில் எனக்கு நம்பிக்கை இல்லை.
There needs to be a productivity-based model. But right now, what is at play is the ego of planters. And because of that, workers are suffering, planters are suffering, the industry is suffering.
உற்பத்தியை அடிப்படையாக கொண்ட சம்பள முறைமை சிறந்தது. இந்த துறையில் காணப்படும் தன்மான பிரச்சினை காரணமாக மக்கள் கஷ்டப்படுகின்றார்கள்.
And just one last thing, Deputy Speaker, one thing that they constantly mention is that giving a fair wage, giving thousand seven hundred rupees is not sustainable for the industry.
இந்த துறையை பாதிக்கப்பட்டுள்ளது. நியாயமான சம்பளம் வழங்குவார்களாயின் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் நிரந்தர தீர்வாக அமையாது. உற்பத்தியை அடிப்படையாக கொண்ட சம்பள முறைமை தீர்வாக அமையும்.
If the industry has to sustain itself on poor working conditions and lack of a fair and decent wage, then we don't need that industry.
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆயிரம் ரூபாய் கோருகின்ற போது ஏழு டொலராக காணப்பட்டது. பொருளாதார பிரச்சினை பின்னர் தற்போது மூன்று டொலராக அமைந்துள்ளது.
If you look at the wage, the thousand rupee in two thousand twenty, it was seven dollars.
எனவே நாம் அப்போதிருந்து ஏழு டொலரையே கோருகின்றோம். இது நியாயமானது.
I will claim responsibility for my actions provided the same degree is given to each and every stakeholder in this country.
மலையக மக்களுடைய ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் கடந்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே உறுதி செய்திருந்த போதிலும் கூட இன்று மீண்டும் வேதாளம் முருங்கை மரம் ஏறியது போல பெருந்தோட்ட கம்பெனிகள் அதனை உயர் நீதிமன்றத்திலே அவர்கள் மீண்டும் அதனை அப்பீல் செய்திருக்கின்றார்கள் என்று நீதிமன்றம் எனக்கு அழைப்பாணை விடுத்திருக்கின்றது. இந்த ஆயிரத்தி ரூபாய் சம்பளம் சம்பந்தமாக ஒரு கவலைக்குரிய விடயம். அன்றே ஜனாதிபதி தெளிவாக கூறியிருந்தார், இந்த வர்த்தமானிலே வெளியிட்ட சம்பளத்தை கொடுக்க முடியாத கம்பெனிகளுடைய அந்த உடன்படிக்கை ரத்து செய்யப்படும் என்று. ஆனால் ஓரிரு கம்பெனி சரியாக செய்ய வேண்டும், செய்தால்தான் ஒரு மாற்றம் வரும். நாங்கள் இந்த நாட்டு பிரஜைன்னு சொன்னா நாங்கள் அனைத்துக்கும் உகந்தவர்கள் என்றால் ஏன் எங்களுடைய வாழ்க்கை மட்டும் இந்த பெருந்தோட்ட கம்பெனியை கொண்டு ஒப்படைக்கின்றீர்கள்? பெருந்தோட்ட கம்பெனிக்கு தோட்டங்களை குத்தகை கொடுத்தது உண்மை, மக்களை குத்தகை கொடுக்கல, நாங்க குத்தகையில் இல்லை.
The thousand seven hundred rupee,
ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் காணி உரித்து விடயம், வீட்டு திட்டம், இரண்டு பில்லியன் அபிவிருத்தி நிதி இவை அனைத்தும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் இருபத்தி ஒன்பது வயதான ஜீவன் தொண்டமான் அரசாங்கத்துக்கு ஆதரவளிப்பதனால் கிடைக்கப்பெற்றன. எல்ஜேஇடபிள்யூ எனும் பலம் வாய்ந்த தொழிற்சங்கம் உங்களிடம் உள்ளது. ஏனைய தொழிற்சங்கங்களை இணைத்து வையுங்கள். அனைவரும் அரசாங்கத்துக்கு ஆதரவு அளியுங்கள். இதனை விட பல விடயங்கள் செய்யலாம். பாதுகாப்பை விட நாம் இந்த துறையை அபிவிருத்தி செய்யலாம்.
we can do much more. More than protection, we can develop the sector.
இப்பொழுது தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் வேதனம் ஒரு தின வேதனம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாயாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் கைக்கு வந்து கிடைத்த பாடில்லை என்று பெற்றோர்கள் முணுமுணுப்பதை என்னால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது அதற்கு அனைத்து கம்பெனிகளும் முடிவினை மேற்கொண்டிருக்கின்றார்கள். மே மாதம் இருபத்தி ஓராம் தேதியிலே இருந்து இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்குவது என்ற முடிவினை கம்பெனிகள் இப்பொழுது மேற்கொண்டிருக்கின்றது, எடுத்திருக்கின்றது. அந்த சம்பளம் அடுத்த சம்பளத்தோடு அந்த நிலுவையும் சேர்த்து கிடைக்கும். இன்னும் ஒரு புதிய தகவலை நான் உங்களுக்கு இன்று சொல்லவிருக்கின்றேன். இன்னும் ஒரு மாதத்திற்குள் வர்த்தமானி பிரகடனம் ஒன்று ஜனாதிபதியினால் வெளியிடப்படவிருக்கின்றது. அது என்னவெனில், அனைத்து தோட்ட குடியிருப்புகளும் கிராமங்கள் என்று மாறுகின்றது.
தோட்ட குடியிருப்புகள் தோட்ட நிர்வாகத்தின் பிடியிலே இருந்து வெளியே வருகின்றது. இன்னும் ஒரு மாதத்திற்குள் அந்த பிரகடனம் வெளியே வரவிருக்கின்றது. அரச இயந்திரம் எவ்வாறு கிராமப்புறங்களிலே இயங்குகின்றதோ அதற்கு நிகராக அவை தோட்டப்புறங்களுக்குள் இனிமேல் இயங்கும்.
பதுளை பசறை கணவரல்ல இலக்கம் இரண்டு தமிழ் மகா வித்தியாலயம் மற்றும் இலக்கம் மூன்று தமிழ் மகா வித்தியாலயம் உள்ளிட்ட பாடசாலைகளுக்கு மடிக்கணினிகளை வழங்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த போதே கல்வி ராஜாங்க அமைச்சர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார்.